இருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை
501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, வேலூர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அரிய கொடி ஏற்க நம்முடைய வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன. அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வந்தோரை வாழ வைத்த வெள்ளலூர் நாடு வல்லவர் குழுவினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய மாவட்ட துணை தலைவர் அன்பு சகோதரர் தினேஷ் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் புன்னகை மன்னன் அன்பு சகோதரர் காதல் மன்னன் ராமகிருஷ்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுகளை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கோட்டநத்தாம்பட்டி VMK நண்பர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் காஞ்சிவனம் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் காதல் மன்னன் காளைகளின் காதலன் PMT Naveen கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஹரிகரன் ராஜ்குமார் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக CTN Tirupati தேவர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய பணக்கர PR Somu Sethu வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மாற்ற 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சு விரட்டுக்கு சிறப்பு ஒத்துழைப்பு வழங்கிய காவல்துறை அதிகாரிகளுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாடிமாடு புகழ் தினகரன் நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வடகரை PR Somu Servai நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா, திருப்பத்தூர் வைத்திகுழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கருப்பன் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் இளம் வர்ணனையாளர் அன்பு சகோதரர் கிஷோர் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
ஆட்டம் போட்டம் இட வைக்கும் காளையா, இல்லை அந்த காளையை ஆடவிட்டு நோட்ட விடும் காளையர்களா என பொறுத்திருந்து, ஓட்டமா இல்லை நோட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வசனத்தை எழுதி கொடுத்தவர் AVM Pudupatti SS மூர்த்தி என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். வாழ்விற்கு சிறப்பு பரிசாக கரும்பு வியாபாரி கொட்டகுடி வி குமார், நாயத்தான்பட்டி வருண் எருமேலை உரிமையாளர் வேலப்பன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். துணை சிறப்பு பரிசுகளுக்கு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி வாடிமாடு புகழ் தினகரன் நினைவாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காலை வாடிவாசல் கொண்டு வந்திருக்க அரிய கொடி ஏன் என்பர்கள் வாடிவாசல் வந்திருக்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விஜய பாரதி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட வடக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi சார்பாக 501.
சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம்
சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணாதீங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலூர் அருள்ஜோதி உரக்கடை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, பாக்கு வயிற்று 10 நாள் விரதம் இருந்து பக்தியோடு வந்த வீரர்களா.
இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சியை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் புலிமலைப்பட்டி விஜய் பாரதி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புலிமலைப்பட்டியினுடைய கதாநாயகன் அன்பு சகோதரர் புலிமலைப்பட்டி சந்தோஷ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை PR Somu Servai நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருப்பத்தூர் நகர் வைத்திகுழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பணக்கரை PR Somu Servai நினைவாக
தேவகோட்டை ஒன்றியம் SP வெற்றி வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருப்பத்தூர் வைத்திகுழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை. இறுதி சுற்று நிகழ்ச்சியாக காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அரியக்குடி அன்பு தம்பி மகன் நினைவாக AMK நண்பர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வடமாடு புகழ் கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிட
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம், 5 நிமிடம்.
நல்ல ஜோரா சீனிகள் கேட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், படுத்துங்கள்.
இந்த நிகழ்ச்சியின் அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்களது விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரிக்காலை வாடிவாசல் முகத்தில் கொண்டாந்துருங்க.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள புலிமலைப்பட்டி விஜயபாரதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்ந்த காளையா?
ஐயா தந்த வீரமா? லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம்
பணக்கரை PR Somu Servai நினைவாக SP வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வைத்தியகுல வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஜோரா சீனியர்கள் கைதட்டுக வீரர்கள், உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. காளையும் உட்கார்ந்து எந்திரிச்சுங்க, உட்கார்ந்து எந்திரிச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
காலங்கள் கடந்து விட்டன. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை PR Somu Servai நினைவாக வெற்றி அவர்களது வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த சப்ஜெக்ட் ஆரம்பம் இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மேலூருக்கு அருகாமையில் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரிவாசல் வந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனமா இருங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்றில் சப்ஜெக்ட் ஆரவாரம் பண்ணக்கூடாது. சப்ஜெக்ட் ஆரவாரம். நடந்து முடிந்த சுற்றில் திருப்பத்தூர் வைத்திய குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படி சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்களில் சில நொடிகளில் வெற்றி வாய்ப்பினை இழந்த சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை.